எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சுலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வாத்துக்கறியில் சிந்தாமணி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். எல்லோரும் வாத்துக்கறியில் சிந்தாமணி செஞ்சுருக்க மாட்டீங்க. நாட்டுக்கோழியில் பிராய்லரில் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. வாத்துக்கறியில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாத்துக்கறி 1 கிலோ வாங்கினதில் நல்லா தயிர் ஊற்றி 5-6 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் போட்டு கழுவி சுத்தம் பண்ணியாச்சுங்க. தயிர் ஊற்றி கழுவுனா தான் அந்த வாத்துக்கறியில் உள்ள வாடை ஒரு மாதிரி வாடை வரும், அதெல்லாம் போய் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது குழம்புக்கு தனியாக சிந்தாமணிக்கு தனியாக எடுத்துக்கலாம். 1/4 கிலோ வாத்துக்கறியில் சிந்தாமணி செஞ்சுக்கலாம். பாக்கி இருக்கிறத குழம்பு வச்சுக்கலாம். அந்த எலும்போடு தான் நான் சேர்த்து எடுத்துருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கிடைக்கும். தனி கறியாக போட்டால் நல்லா டேஸ்ட் கிடைக்காதுங்க. இப்போது நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றி தனி மிளகாய் வத்தல், அந்த விதையோடு தான் நான் விதை எடுக்காமல் கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 வத்தல், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். கிராமத்து ஸ்டைலில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து செய்வீங்க. சிக்கனில் மட்டும் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வாத்துக்கறியில் மட்டனில் எல்லாம் செஞ்சு நம்ம சாப்பிட்டாலும் அருமையாக இருக்குங்க. தக்காளி ஒரு தக்காளி பழம், நாட்டுக்கோழி சாரி நார்மல் தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்து இப்போது மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வாத்துக்கறியை சுத்தம் பண்ணி வச்சு சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு வதங்குதோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாங்க. வதக்குனதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறலாம். வாத்துக்கறி நல்லா வெந்தால் தான் நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கிறலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் வந்துருச்சு. இப்போது தனி மிளகாத்தூள் காஷ்மீரி சில்லி சேர்த்தது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அந்த கலர் கிடைக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம மிளகாயில் அந்த விதை எடுக்காமல் தான் சேர்த்துருக்கோம், அதுலேயும் காரம் இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். லேசாக 2 வதக்கு வதக்குனதுக்கப்புறமா தண்ணி கறி நல்லா முங்குற அளவுக்கே தண்ணி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இந்த சிந்தாமணியே சூடாக சாதத்தில் கூட நல்லா பிணைஞ்சு சாப்பிட்லாங்க, அருமையாக இருக்கும். வெறும் வாயிலேயே கூட சாப்பிட்லாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மழை காலம் குளிர் காலத்துக்கெல்லாம் அருமையான ரெசிபி. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மூடி வச்சு விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கொதி வருது, நல்லா வாசமாக இருக்குங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு, அருமையாக நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பில்லை கொஞ்சமாக மிளகுத்தூள் சீரகத்தூள் சேர்த்து அப்படியே கிண்டி இறக்கிருங்க. சளி இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அருமையான ரெசிபி. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாத்துக்கறி சிந்தாமணிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட். பாய்.